News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தமிழ்நாடுவை சேர்ந்த கவர்னரை வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. இவரை மாற்றினா இவர் இடத்துக்கு யார் வர்றதுக்கான தகுதியோடு இருக்காங்க சார்?
அதாவது கிறுக்குத்தனமாக இருக்கிற ஒருத்தன் வந்து எங்கேயாவது ஒரு வீட்டில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, கிறுக்குத்தனமாக இருக்கிறவன் குறுக்கு புத்தியோட ஏதாவது ஒரு வேலை செய்வான் அப்படின்னா அவனை வந்து ஒரு வேஸ்டான ஒரு இடத்துல போட்டுருவாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு அவன் கத்திக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு என்ன வேணால் செய்வான். அவனை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இவன் கிறுக்குத்தனமான ஒரு ஆள், இவன் இஷ்டத்துக்கு பேசுவான், இஷ்டத்துக்கு பண்ணுவான், இஷ்டத்துக்கு நடந்துப்பான், திடீர்னு ஓடுவான், திடீர்னு குதிப்பான், திடீர்னு வருவான் அப்படின்ற மாதிரி நினைப்பான். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இந்த கவர்னர் R N Ravi. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, உத்தரகண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து பிராமின், நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கக்கூடிய ஒரு அஜித் தோவல். இவர் வந்து ரொம்ப பெரிய ஆள். இவரை பற்றிலாம் பேசவே கூடாதுன்னுவாங்க யூடியூப்பில். நமக்கு ஒன்றும் கிடையாது. அஜித் தோவலாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவரை பற்றி நம்ம பேசுவோம். அந்த அஜித் தோவலுடைய ரைட் ஹேண்டில் இருக்கக்கூடியவர் இவர். இப்போ ஒருத்தர் இருக்கார் அங்கே, ரவிச்சந்திரன் ஒருத்தர். அஜித் தோவல் கூடவே இருக்கார். நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரோடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கார் அவர். அவரும் அடுத்து கவர்னர் ஆக போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரு தான் தமிழ்நாட்டுக்கு கவர்னராக வர போகிறாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, மீண்டும் ஒரு அஜித் தோவல் ஆளையே கொண்டு வர்றது எப்படின்றது தான். இந்த கவர்னர் மேலே வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அமித்ஷாக்கு இருந்தது. அதாவது இந்த கவர்னர் வந்து நல்லா பண்ணுவார், நல்லா ஹேண்டில் பண்ணுவார், எல்லாத்தையும் நான் பியூட்டிஃபுல்லாக பண்ணுவார், இவர் வந்து பிஜேபிக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவர் வந்து பிஜேபிக்கு ஸ்ட்ரென்த்தாக இல்லை, இவர் தான் பிஜேபியாக இருக்கார். இப்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மாநாடு ஒன்று பிரதமரை வச்சு கவர்னர் தான் நடத்துகிறாரு. அந்த மாநாட்டில் கவர்னர் வந்து ஒரு விவசாய தலைவரை வந்து வச்சு நடத்துகிறாருன்னா, அந்த விவசாய தலைவர் வந்து பிரதமரை எதிர்த்து, ஐயா கண்ணு மாதிரி ஆட்களோடு சேர்ந்து பிரதமரை எதிர்த்து விவசாய சட்டங்களுக்கு எதிராக வந்து டெல்லியில் போராட்டம் பண்ணவர். அவரை வந்து இவர் கூட்டின்னு வந்து வச்சு இவர் நடத்துகிறாரு. ஒரு ஒரு மாநாடு நடத்த அதுக்கு வந்து மிக பயங்கரமான எதிர்ப்பு வந்து பாஜக தரப்புலேருந்து வருது. சிதம்பரத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் வந்து குழந்தை திருமணம் பண்ணுறாங்க, பால்ய கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த திருமணங்களை இவர் ஆதரித்து அந்த திருமணங்களை இவர் பண்ணுற தீட்சிதர்களை இவர் வந்து பெரிய அளவுக்கு இவர் ஆதரிக்கிறார். ரைட்டுங்களா? இப்போ இங்கே வந்து அண்ணாமலைக்கும் மற்றவங்களுக்கும் ஃபைட் வருது. அண்ணாமலை வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி போன பாராளுமன்ற தேர்தலில் கொண்டு போகிறார். அந்த கூட்டணி எப்படி, அந்த கூட்டணி வந்து மு முட்டாள்தனமான ஒரு கூட்டணி, அதிமுக இல்லாமல் பாக்கி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு கூட்டணி வச்சுருக்காரு இவர், ரைட்டுங்களா? அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கு இடையிலேயே ஆகலை. அப்போது இந்த இடத்துலேருந்து உண்மையான விவரங்களை வந்து அங்கே சொல்ல வேண்டியவர் யார்? அப்போது நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக இன்றைக்கி இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் வந்து அண்ணாமலை ஆளாக போயிட்டார். உடனே இவரும் வந்து அண்ணாமலை பற்றின நெகட்டிவான விஷயங்கள் எதையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லலை. ஒரு கவர்னர்ன்றவர் என்ன பண்ணணும், உண்மையை வந்து சொல்லணும். இவர் வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தவர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். இவர் எவ்வளோ லாயலாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருந்திருக்கணும், சுத்தமாக இல்லை. போன தடவை வந்து தமிழகத்தில் வந்து இருபது தொகுதி ஜெயிக்கும்னு அமித்ஷாவும் மோடியும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இருபது தொகுதி ஜெயிக்குன்ற நம்பிக்கையை கொடுத்த அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அண்ணாமலைக்கு பக்கத்துணையாக இருந்தவர் ரவிச்சந்திரன். அவர் ஐபி சதன் ஜோன் டைரக்டராக இருந்தவர். அவர் இப்போ வந்து ஆல் இண்டியா டைரக்டராக அஜித் தோவல் கூட இருக்கார். அந்த ரவிச்சந்திரனுக்கு முழுக்க முழுக்க ஜிங்சாக் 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 எல்லாமே போட்டவர் யாருன்னா அண்ணன் R N Ravi. So B J P வந்து டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போவும் பிஜேபி வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ஸில் தான் இங்கே இருக்குது. பிஜேபிக்கு எத்தனை சீட்டு ஜெயிக்குன்றதெல்லாம் இங்கே இன்னும் கிளியர் ஆகலை. தமிழகத்தில் தாமரை மலருன்றாங்க, இது வரைக்கும் மலரும் மலரும் மலரும்னு இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் மலரலை. ஸோ தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடியவர் இந்த கவர்னர். அவர் வந்து சுத்தமாக செய்யலை. இப்போ இந்த விவசாயிகள் மாநாடு பிரைம் மினிஸ்டரை வச்சு அவர் பண்ண பிஆர் பாண்டியன் ஒருத்தரை வச்சு பண்ணுறாரு. அவரே வந்து பிடிக்காது பிஜேபிக்கு, அதுவும் மிக பயங்கரமான எதிர்ப்பு. இதில் வந்து கலெக்ஷன் வேறு, கவர்னர் மாளிகையை பயன்படுத்தி பிரைம் மினிஸ்டர் விசிட்டை பயன்படுத்தி நிறைய கலெக்ஷன். ஸோ இவரை பற்றின அலிகேஷன்ஸ் வந்து ஏற்கனவே நாகாலாண்டில் வந்து இவர் வந்து சரியில்லைன்றதுனால தான் அங்கேருந்து துரத்தி அமிச்சாங்க. இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டில் இவரோட செயல்பாடுகள் சுத்தமாக செய்ய சரியில்லாமல் போக இவர் வந்து மசோதாக்களை இஷ்டப்படி ஹேண்டில் பண்ண அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பு. சுப்ரீம் கோர்ட்டோட டூ மெம்பர் பெஞ்ச் வந்து நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு மூணு நீங்கள் இஷ்டத்துக்கு டிலே பண்ண முடியாது, மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த மசோதாக்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு திருப்பி அனுப்பணும், இல்லை முடிவு எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ல, உங்களுக்கு டைம் ஃப்ரேம் வந்து மூணு மாதம்னு சொல்ல, அதை எதிர்த்து மத்திய அரசு போக ஜனாதிபதி ஒரு பதினாறு கேள்விகளை எழுதி அனுப்ப, அதை வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போயிட்டு அங்கேருந்து இன்றைக்கி தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்புனா ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று வந்து ரிஜெக்ட் பண்ணி மறுபடியும் சட்டமன்றத்துக்கு அனுப்புறது, அதுக்கப்புறம் ஜனாதிபதிக்கு அனுப்புறது. அதையும் மீறி அவங்க வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி அனுப்புனாங்கன்னா நீங்கள் வந்து அந்த மசோதாவை வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும், நிராகரிக்கிற அதிகாரம்லாம் இல்லை அப்படின்னு. அதாவது இவர் நக்கலாக சொல்லியிருக்காரு கவர்னர் R.N.ரவி, நாங்கள் வந்து டிலே பண்ணி அதை வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மசோதா செத்துச்சுன்னு தான் அர்த்தம் அப்படின்றதான் இவருடைய ஃபேமஸ் நக்கிள் டைலாக் இவருது ரவி, R.N.ரவி. அப்போது இந்த நக்கிள் டைலாகுக்கு எதிராக தான் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய கான்ஸ்டியூஷனல் கொஸ்டினே எழுப்பப்பட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்கு. ரைட்டா? அப்போது இந்த கூறு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மூளை குழம்புனவன் வந்து மூளையில் உட்காந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நினச்சா இவர் பண்ணக்கூடிய செயல்கள்லாம் வந்து அரசியல் சாசனத்தையே கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு போனதுனால இவரை மாற்றுறதுக்கான முயற்சியில் இருக்காங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கவர்னர் R.N.ரவியை மாத்துறாங்கன்னு ஒரு கருத்து சொல்றீங்க. இப்போ அவரோட இடத்துக்கு யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
கவர்னர் பதவி வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் அண்ணாமலை கூட விட்டா கவர்னர் பதவிக்கு போயிடுவார். தமிழ்நாட்டு BJP தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாரும் மாநில தலைவர்களாவதுக்கு ஆசைப்படுறதே இல்லை. அவங்க ஆசைப்படுறதெல்லாம் கவர்னர் பதவிக்கு தான். சிபி ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், இல கணேசனாக இருக்கட்டும், ஏற்கனவே சண்முகநாதன் ஒருத்தர், அவர் வந்து பாலியல் புகார்லெல்லாம் மாற்றுறார். மணிப்பூர் மாநில கவர்னராக வந்து பாலியல் புகார்லெல்லாம் மாற்றுறாரு. சண்முகநாதன் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்தவர் தமிழ்நாட்டில், அவரும் கவர்னராக தான் போயிருக்கார். ஸோ இவங்க எல்லாமே கவர்னராக போகிறதுக்கு ஆசைப்பட்றாங்க. சமீபத்தில் எச் ராஜா போயிட்டு அமித்ஷாக்கிட்டேயும் மோடிக்கிட்டேயும் சண்டை போட்டு வந்திருக்கார். ஏங்க எல்லாரையும் கவர்னர் ஆக்குறீங்க, உங்களுக்கு என் மூஞ்சி தெரியலீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதாவது பிஜேபியில் வந்து எதிர் ஆளுங்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் நீங்கள் வந்து கவர்னராக போனீங்கன்னா உங்களால் சம்பாதிக்க முடியாது. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் கவர்னராக போனாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் அவங்க கவர்னராக வந்தாங்க, நல்லா சம்பாரிச்சாங்க. ரியல் தெலுங்கானான்றது ஹைதராபாடு, ஹைதராபாத் வந்து ரியல் எஸ்டேட்டு கும்மி அடித்தாங்க அதில். அதே மாதிரி நீங்கள் பாண்டிச்சேரியில் தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி கும்மி கிட்டத்தட்ட சிஎம்க்கு ஈக்குவலான பதவி அது. கவர்னர் பதவின்றது சிஎம்க்கு ஈக்குவலான பதவி. பல்வேறு முடிவுகள் எடுக்கக்கூடிய பதவி வந்து பாண்டிச்சேரியில் கவர்னர் பதவி. அங்கே சிஎம்ஏ டம்மி தான், கவர்னர் தான் பவர்ஃபுல். பல இடங்களில் உள் போலீஸே வந்து கவர்னருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டெல்லியில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் வந்து போலீஸ் இருக்கும், யூனியன் டெரிட்டரி. அந்த மாதிரி தான் பாண்டிச்சேரி. பெரிய அளவுக்கான அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருந்தது. செம்மையாக கொள்ளையடிச்சாங்க. கொள்ளையடிச்சிட்டு ஒரு ஆயிரம் கோடி அதுக்கு மேலே இது பண்ணியிருப்பாங்க. இங்கே அண்ணாமலை ஏற்கனவே அவர் எப்படி கொள்ளையடிச்சார்ன்றது நம்ம நிறைய வீடியோ போட்டு விளக்கி எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ கவர்னராக போகிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுவும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து நீங்கள் கவர்னராக போயிட்டீங்கன்னா கொள்ளை அடிக்கலாம் அப்படின்னும் பொழுது தமிழ்நாட்டு கவர்னராக வர்றதுக்கான காம்படிஷன் வந்து ஹெவி. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் ஆளுங்களை, தமிழ்நாட்டு பாஜகக்காரங்களை தமிழ்நாட்டுக்கு கவர்னராக போட மாட்டாங்க. அது வந்து நீங்கள் எழுதி வைத்த ஒரு விஷயம். ஆனால் வேறு மாநிலங்களுக்கு அவங்க போடுவாங்க. அப்படி தான் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தார், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் கவர்னராக இருந்தார், எல்லாமே பெரிய பெரிய மாநிலங்கள் கவர்னராக இருந்து அவர் வந்து இப்போது வைஸ் பிரசிடெண்ட் ஆகிட்டார். இப்போது தமிழ்நாட்டுக்கு கவர்னராக வர்றதுக்கு வந்து பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறவங்க வந்து புரந்தரேஸ்வரி அப்படின்னு என்டிஆரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க புரந்தரேஸ்வரி. அவங்க வந்து ஆந்திர பிரதேஷ் பாஜக தலைவராக இருக்காங்க. அவங்க வந்து ப்ரெஷர் கொடுக்கறது வந்து தமிழ்நாடு இல்லை கேரளா, இந்த ரெண்டு ஸ்டேட்டில் ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு என்ன கவர்னராக போடுங்க அப்படின்னு அவங்க ப்ரெஷர் கொடுக்கறது வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக கொடுக்குறாங்க. சந்திரபாபு நாயுடு மூலமாக அவங்க கொடுக்குற ப்ரெஷர் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தான் ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க இல்லைன்னா வேறு யார் ஆப்ஷன் அப்படின்ற ஒரு திங்க் டேங்க் வந்து பிஜேபியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது அமித்ஷா கிட்ட தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போது தமிழ்நாட்டில் தலைமைச் செயலாளராக இருந்த ஒரு பெண், அவங்க வந்து கொஞ்ச காலம் கவர்னர் ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க தான். அவங்கள வந்து போடலாமா அப்படின்றது வந்து இன்னொரு ஆப்ஷன். ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து கவர்னராக வரப்போகிறது பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்ணில் வந்து ஒன்று புரந்தரேஸ்வரி, இன்னொன்று வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி, ஆந்திராவை சேர்ந்தவங்க, தமிழகத்துக்கு தலைமைச் செயலாளராகவும் இருந்தவங்க.
ஓகே
அவங்க வந்து பிஜேபி கேம்புக்குள்ளே இருக்காங்க, பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க வந்து அடுத்து கவர்னராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
சார், நேற்றைக்கு அமலாக்கத்துறை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ அந்த இன்ஃபர்மேஷன்ஸில் என்ன சார் அப்டேட் இருக்கு?
அமலாக்கத்துறை நேற்று டார்கெட் பண்ணது வந்து கலைச்செல்வன் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஃபோர்ஜரி லேண்ட் அக்யூசிஷன், அதாவது போலி நிலங்கள் அக்யூசிஷன் பண்ணுறது. ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து ஒரு தாசில்தாரோடு சேர்ந்து இவர் நிலம் வந்து தேசிய நெடுஞ்சாலை திட்டத்துக்கு போலியாக வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இவர் மேலே இருந்தது. அந்த எஃப்ஐஆரை வச்சு தான் அமலாக்கத்துறை வந்து இவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த லிஸ்ட்டு வந்து ஃபைனலைஸ் ஆகலை. இப்போ வரைக்கும் கலைச்செல்வன் பேர் தான் வெளியில் வந்திருக்கு. இன்னும் அந்த லிஸ்ட்டு ஃபைனலைஸ் ஆகி யார் யாரை வந்து அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணுறாங்க, எந்தெந்த கான்ட்ராக்டர் டார்கெட் பண்ணுறாங்க, எந்தெந்த கான்ட்ராக்டில் டார்கெட் பண்ணுறாங்க, எந்தெந்த நகை கடைக்காரர் வந்து பணமாக மாற்றிருக்காரு, நகைக்கடையெல்லாம் கை வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து அந்த லிஸ்ட் இன்னும் வெளியில் வரல. ரெய்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் கண்டினியூ ஆகுது. நேற்று வந்து ஒரு பதினாலு இடங்களில் கண்டினியூ ஆகிருக்கு. ஸோ இப்போ இனிமேல் பட்டு வந்து டெய்லி வந்து மழை வருதோ இல்லையோ, மழை நிலவரம் வருதோ இல்லையோ, ரெய்டு நிலவரம் வரும் அப்படின்றது தான் வந்து அமலாக்கத்துறை கிட்டேருந்தும் சிபிஐ கிட்டேருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
மீண்டும் அண்ணாமலைக்கு பிஜேபியில் வந்து போஸ்டிங் தர்றதா ஒரு தகவல் வருதே சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து இப்போ இப்போதைக்கு அண்ணாமலை சைட்லேருந்து வரக்கூடிய செய்திகள் தான். அண்ணாமலை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்பொழுது அண்ணாமலை போயிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் வந்து தோளில் தட்டிட்டு போயிருக்காரு. அது வந்து சசிகலாவை தோளில் த தலையில் தட்டிட்டு போன மாதிரி இதோட நீ க்ளோஸுன்னு சொன்ன அர்த்தத்திலையான்னு தெரியல. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறான்னா, மாநில தேர்தல் கொள்கை வகுப்பு கமிட்டி, அந்த கமிட்டிலையும் அதோட பிரச்சார கமிட்டிலையும் அவருக்கு ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போய் பிஸ்னஸ் மேன் ஆகி ரைட்டாக அரசியலை விட்டு போய் அவர் நான் பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணி அந்த பிஸ்னஸை பற்றியெல்லாம் சொல்லி அசிங்கப்பட்டு அரசியல்வாதின்ற ட்ராக்லேருந்து அவர் நவுந்து போயிட்டார். ஆனால் இப்போது பிஸ்னஸ் மேன் ஆகியும் வந்து அவர் ஒரு ட்ராக்ல நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி வராரு. ஸோ அவருக்கு வந்து இந்த தேர்தல் கொள்கை வகுப்பு வியூகம் பிரச்சாரம் இது தொடர்பாக ஒரு பதவி கொடுப்பாங்க. ஆனால் எந்த பதவி கொடுத்தாலும் அது வந்து பல்லில்லாத பதவி. ஏன்னா அவர் வந்து மாநிலத்தில் தேர்தலில் போட்டியிடுற ஆட்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்தலில் எம்எல்ஏ சீட்டில் நிற்கிறவங்கெல்லாம் வந்து நயினார் பாலாஜின்னு நயினார் நாகேந்திரனோட பையன் வந்து கவுண்டர் போட்டு நாலு கோடி நயினார் நாகேந்திரன், அவர் வந்து பையன் நை நூற்றம்பது கோடி நயினார் பாலாஜி, அவர் சொத்து அமுக்குனார் நூற்றம்பது கோடி. அவர் வந்து கவுண்டர் போட்டு எக்மோர் ப்ளூ டைமண்ட் தேட்டரில் கவுண்டர் போட்டு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யார் யார் எம்எல்ஏவா வா, அவன் மா மாநில தலைவர்கள்லாம் வந்து அவர் கணக்கில் வெயிட் பண்ணி வந்து நயினார் பாலாஜியை வந்து பார்க்குறாங்க. ஸோ இவர் என்ன பதவி வாங்கினாலும் சரி, தேர்தல், பிரச்சாரம், பாடல், நடிப்பு, டைரக்ஷன், இந்த மாதிரி எந்த பதவி வாங்கினாலும் சரி, எம்எல்ஏ யாருன்னு தீர்மானிக்கிற பதவியை வந்து நயினார் நாகேந்திரன் கையில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அவர் தான் பண்ணுறாரு. அவர் வந்து கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், ஒரு நாயுடுகாரர். அந்த நாயுடுகாரர் சொல்கிறத தவிர வேறு எதுவும் இல்லை. எவன் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதே இல்லை நயினார். இந்த மாதிரி கட்சி போயிட்டுருக்கு. இவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு முப்பது சீட் வாங்க போகிறாங்க. முப்பது சீட்டில் முப்பது எம்எல்ஏக்கள், முப்பது எம்எல்ஏக்களுக்கு முப்பது விதமான கட்டிங்க. இந்த முப்பது எம்எல்ஏக்களும் முதல்ல தேர்வானா, காம்படிஷன் இல்லையா, திமுகவோடெல்லாம் மோதுறாங்க. இந்த காம்படிஷனில் இவன் தேர்வானான்றதே பெரிய சந்தேகம். முப்பது சீட்டையும் திமுக அண்ணன் போஸ்டா தூக்கின்னு போக போதா அப்படின்றதும் தெரியல. ஸோ இந்த மாதிரி கதை தான் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய கதை.
இப்போ தொடர்ந்து சார் அதிமுக பிஜேபி கூட்டணியில ஏதும் புதிய தகவல்கள் இருக்கா சார்?
அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து கிட்டத்தட்ட நேற்று நம்ம சொன்ன மாதிரி முடிவடைஞ்சிருச்சு. அவங்களுக்கு அவங்க வந்து விஜய் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைட்லேயும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஐயா சாமி, உன் சகவாசமே வேணாயா, நீ போயிட்டு வாயா அப்படின்னு. அதுதான் ஒரு இணையதளத்தில் கூட ஒரு அம்மா, நான் வந்து ஜான் ஆரோக்கியத்தோட ரகசியங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு அந்த அம்மா பிழுதி இருக்காங்க. உடனே அதை பற்றி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு கவுண்டராக வந்து ஜான் ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு எதிரான பல விஷயங்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கட்சியே வந்து இணையதளத்தில் தான் நடத்துகிறாங்க, ப்ராக்டிக்கலாக எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் எஸ்ஐஆர் புக்கில் வந்து புது வாக்காளர்களை சேருனா நீங்கள் வந்து இணையதளம் மூலமாக சேருங்கன்னு தான் விஜய் சொல்கிறாரு. அதுலேருந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்து குவியுது. இணையதளங்களில் தான் வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே குவியுது. மற்றபடி ஒன்றும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ இணையதள கட்சி தான் அவங்க, இணையதளத்தில் தான் இருக்காங்க, இப்படி தான் அவங்க இருக்காங்க. அதனால் இந்த கட்சி தேருமா தேராதா அப்படின்றதுல வந்து ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்து பாஜகவும் ஹோப்ஸை வந்து கைவிட்டுருச்சு, அதிமுகவும் ஹோப்ஸை கைவிட்டுருச்சு. இது இன்னைக்கு நிலைமை. இது ஒருவேளை ஜனவரி மாறலாம். ஆனால் இந்த ஒரு பெண்மணி வந்து அதிமுக ஆதரவு பெண்மணி வந்து தவெகவுக்கு எதிராக வர்றதை பார்த்தா
தவெக.
அது முடிஞ்ச மாதிரி தான் தோணுது. அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. பட் நம்ம நம்ம நேற்று சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் சீட் அலோகேஷன்ஸ் உட்பட ஒரு இமேஜினரியாக முடிஞ்ச நிலைமையில தான் எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து, தினகரன் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவங்க வர்றதா, தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரும் இபிஎஸோடு சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு தகவல் தான் அதிமுக சைட்லேருந்து நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு.
சார், மீண்டும் தாவேக்கால இருந்து டிசம்பர் நாலாம் தேதியிலேருந்து பிரச்சாரம் தொடங்குறதா இருந்தாங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான அனுமதி வந்து கொடுக்கலன்னு சொல்றாங்களே சார்.
அதாவது அங்கே வந்து சேலத்தில் வந்து இவங்க பர்மிஷன் கேட்குறாங்க, போஸ் மைதானம் கேட்குறாங்க, அப்புறம் தாளமுத்து நடராஜன் மைதானம் அதை கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு க்ளோஸான இடங்கள். இவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து சேலத்துக்கு வந்திருக்கார், ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே வந்து ஒரு லட்சம் பேர் கூடலாம். அந்த மைதானம் ஏன் நீ உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் டிஎம்கே சைடு, தமிழக அரசு, தமிழக போலீஸ் சைட்லேருந்து கேட்குறாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் மைதானத்தில் இவங்க கூட்டம் வச்சானா இவங்க கூட்டக்கூடிய இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தில் தவுளுண்டா தெரியும். அப்போ இவங்களுக்கு விஜய்க்கு கூட்டம் இல்லைன்ற இமேஜ் வந்துடும். இந்த போராட்டம் தான் தமிழக அரசுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே நடக்குது. இவங்க வந்து இதில் கரூரில் என்ன சொன்னாங்க, ரொம்ப க்ளோஸான மைதானம் கொடுத்துட்டீங்க, அதனால தான் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்கன்னு. இப்போ ரொம்ப பெரிய மைதானம் கொடுத்தா கூட வேணாம் அப்படின்றாங்க. இவங்களை பொறுத்தவரையும் கும்பல் வரணும், நெருக்கடி வரணும், அதை வந்து சாவணும், அதை வந்து செய்தி ஆக்கணும், வருத்தப்படணும், இப்படி தண்ணி தூக்கி போடணும், ஓ ஒன்று கத்தணும். இதுதான் விஜய். இந்த செய்திகள் தான் விஜயை வந்து உயிர் வாழ வைக்கக்கூடிய செய்திகளாக இருக்குது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
எங்கள் சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதை வந்து நாங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து பல நல்ல தகவல்களை டீம் உங்களுக்கு உழைத்து நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து இந்த சேனலை வந்து வளர்க்க உதவும். உங்களுடைய பாராட்டு எங்களுக்கு உழைப்புக்கு கிடைத்த நன்றியாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், விளம்பரம் செய்யுங்கள் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.